Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் நூத்தி ரெண்டு. ஷூட்டிங் நடக்கும் இடத்திற்கு விஜய் அமுதா இருவரும் சென்றார்கள். இது மாதிரியான இடங்களுக்கு முதல் முறை செல்வதால் அன்னபூரணியும் ஆர்வத்துடன் அவர்களுடன் சென்றிருந்தாள். மேக்கப் எல்லாம் முடித்து விஜய் அமுதா இருவரும் கேமரா முன்னிலையில் இருக்க வெற்றி அன்னபூரணி இருவரும் சற்று தொலைவில் நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அன்னபூரணி அழுவதைக் கண்டு பயந்து போன வெற்றி, த இப்ப எதுக்கு அழுகுறீங்க என்று கேட்க, இது சந்தோஷத்துல வர கண்ணீருடா வெற்றி. நானும் பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன். எங்க வீட்டுல என்ன வேலைக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, கல்யாணம் பண்ணிட்டு போற இடத்துலயாவது ஏதாவது ஒரு வேலை செய்யலாம், கொஞ்சம் சம்பளம் வந்தா கூட நமக்குன்னு ஒரு வேலை இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா உங்க மாமாவை கட்டியும் என் ஆசை நிறைவேறாம போயிடுச்சு. ஆனா நீ ரொம்ப நல்லவன்டா. உன்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நம்ம அமுதா கொடுத்து வச்சிருக்கணும். சினிமாவுல நடிக்க போனா என்னென்ன பிரச்சனை வருமோன்னு நினைச்சு பயந்து நம்ம வீட்டு புள்ளைய எப்படி அனுப்புறதுன்னு நான் கூட யோசிச்சேன். ஆனா அமுதா எல்லாத்தையும் கடந்து வந்து சாதிச்சு காமிச்சிட்டா. இனிமே எல்லாருக்கும் நம்ம அமுதா ஹீரோயின் ஆயிட்டான்னு தெரிஞ்சிரும். அப்புறம் எல்லாரும் நம்ம கிட்ட வந்து அவளை பத்தி கேட்கும்போது நமக்கு பெருமையா இருக்கும்ல. அத நினைச்சுதான் என் கண்ணுல இருந்து சந்தோஷத்துல கண்ணீரே வந்துருச்சு. எனக்கு அமுதாவை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கியா வெற்றி. எனக்கு அடுத்து ஒரே ஒரு ஆசைதான், உனக்கும் அந்த பிள்ளைக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும், அதை நான் பார்க்கணும் என்று உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாள் அன்னபூரணி. உங்க ஆசீர்வாதம் இருந்தாலே எல்லாம் நல்லா நடக்கும் அத்த. நானும் அந்த நாள் எப்ப வரும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பெரிய ஹீரோயின் என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமை தானே என்று சொல்லிவிட்டு சிரித்தான் வெற்றி. அங்கே டைரக்டர் பொசிஷனை எக்ஸ்பிளைன் செய்ய செய்ய விஜய் அமுதா இருவரும் அருகில் நின்று போஸ் கொடுக்க தொடங்கினார்கள். அவர்களது நெருக்கம் அவர்களுக்கும் அதை பார்க்கும் வெற்றிக்கும் ஏற்கனவே பழகி போன ஒன்றாக இருந்தாலும் இதையெல்லாம் நேரில் பார்க்க அன்னபூரணிக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சினிமாவில இப்படியெல்லாம நடிப்பாங்க என்று அன்னபூரணி கேட்க, அதை ஏன் கேக்குறத்தனி என்று புலம்பும் தோரணையில் சொன்ன வெற்றி, ஷூட்டிங் நடக்கும்போது விஜய் அமுதா இருவரும் முத்தமிட்டு கொண்டது, அவன் அவள் கழுத்தில் தாலி கட்டியது, இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து தங்களது நான்கு கண்களையும் கலக்கவிட்டு மணிக்கணக்காக ஒருவரை ஒருவர் பார்ப்பதைப் போல ரொமான்ஸ் செய்யும் காட்சிகள் எடுத்தது என்று அனைத்தையும் நினைத்து பார்த்து பெருமூச்சு விட்டான். சினிமாவில நடிக்கிறதெல்லாம் சரிதான், அதுக்குன்னு கல்யாணம் ஆகாத பிள்ளைய வச்சு இப்படியெல்லாம் இவங்க படம் எடுத்தா நாளைக்கு நம்ம ஊர்ல இதை பார்த்துட்டு நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்களா? அதை நினைச்சாதான் எனக்கும் பக்குன்னு இருக்கு. இந்த படத்துல என்னென்ன சீன் வச்சிருக்காங்களோ தெரியல. படம் தியேட்டருக்கு வரும்போது இத பார்த்துட்டு உங்க மாமா என்ன சொல்லுவாரோ தெரியலையேடா என்று அன்னபூரணி ஒருவித பதட்டத்துடன் சொல்ல, அதுக்கு என்ன பண்றது அத்த, தெரிஞ்சோ தெரியாமலோ படத்துல நடிச்சு கொடுக்குறேன்னு அவ அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டா. அவங்க படத்தையும் ஓரளவுக்கு எடுத்து முடிச்சுட்டாங்க. அது தியேட்டர்ல வந்துதானே ஆகும். என்னமோ நடக்கிறது நடக்கட்டும் போங்க. எனக்கே உள்ளுக்குள்ள கொஞ்சம் பயமாதான் இருக்கு. ஆனா அவளை பாருங்க, ஜாலியா என்னமோ விஜய் சார் கூட நடிக்கிறதுக்காகவே பிறந்த மாதிரி அவர் கூட சேர்ந்து சந்தோஷமா நடிச்சிட்டு இருக்கா. என்னத்த சொல்றது என்று சலிப்புடன் சொன்னான் வெற்றி. மதியத்திற்கு மேல் அவர்களுக்கு அவுட்டோர் ஷூட்டிங் இருந்ததால் அதற்கு அனைவரும் ஸ்டூடியோவிலிருந்து காரில் புறப்பட்டு சென்றார்கள். விஜய் அமுதாவை தனது காரில் அழைத்து சென்றான். தினேஷ் காரோட்ட அவர்கள் இருவரும் பின் சீட்டில் அமர்ந்திருந்தார்கள். அந்த தருணம் சில நாட்களுக்கு முன்பு அமுதாவுடன் இதே மாதிரி காரில் செல்லும்போது ரொமான்ஸ் செய்வதைப் போல அவனுக்கு வந்த கனவை ஞாபகப்படுத்தியது. அதை நினைத்து பார்த்து அமுதாவை ஓரக்கண்ணால் பார்த்த விஜய் அவன் பாட்டிற்கு லூசுத்தனமாக சிரித்து கொண்டிருந்தான். அதை கவனித்த அமுதா, என்னாச்சு சார் என்று கேட்க, ஒன்னும் இல்ல, சும்மாதான். நான் சிரிச்சா ஹேண்ட்ஸமா இருப்பேன்னு நீ சொல்லியிருக்க தானே, அப்புறம் என்ன என்று கேட்டான் விஜய். இல்ல சார், ஏதாவது ரீசன் இருந்தா பரவாயில்ல, நீங்க தனியா சிரிச்சிட்டு இருந்தீங்களா அதான் கேட்டேன் என்று அமுதா சொல்ல உடனே சத்தமாக சிரித்த தினேஷ், பாஸ் ரீசனே இல்லாம சும்மா தனியா சிரிச்சிட்டு இருந்தா அவங்கள பார்க்க லூசு மாதிரி இருக்குன்னு அமுதா மேடம் சொல்றாங்க என்று கிண்டலாக சொன்னான். உடனே விஜய் அவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்து முறைக்க, ஐயோ நான் அப்படியெல்லாம் சொல்லல சார், இந்த அண்ணா தேவையில்லாம என்னை உங்ககிட்ட கோர்த்து விட பாக்குறாரு என்று அமுதா அவசரமான குரலில் சொல்ல அவள் பயந்ததால் அவளது கன்னங்கள் இரண்டும் கொஞ்சம் பிங்க் நிறத்தில் மாறிய உடனே பிளஷ் பயன்படுத்தாமலேயே அவளது முகம் ஜொலி ஜொலித்தது. அவர்களை அருகில் அமர வைத்துக் கொண்டு அத்தனை நெருக்கத்தில் அந்த அழகிய முகத்தை பார்த்தவுடன் விஜய்க்கு அவள் மீது வந்த கோபமெல்லாம் உடனே மாயமாக மறைந்தது. அதை கண்ணாடி வழியாக கவனித்த தினேஷ், பாஸ் என்று இழுத்தபடி நக்கலாக அவனை அழைத்தான். அதை புரிந்து கொண்டு உடனே சட்டென்று எழுந்த விஜய் முன்னே கொஞ்சம் நகர்ந்து கார் ஓட்டிக் கொண்டிருந்த தினேஷின் தலையில் நங்கென்று கொட்டி, பேசுவியா, வாயை திறந்ததா பேசுவியா நீ? உன் வாயிலிருந்து இன்னொரு வார்த்தை வந்துச்சு பேசுறதுக்கு வாய் இருக்காது பாத்துக்க என்று மிரட்டினான். ஐயோ பாஸ் விடுங்க, நான் என்ன ஸ்கூல் படிக்கிற பையனா இப்படி பனிஷ்மெண்ட் குடுக்குறேன்னு தலையில கொட்டுறீங்க? அதுவும் இந்த பொண்ணு முன்னாடி நீங்க இப்படி பண்ணா என் இமேஜ் என்ன ஆகுறது என்று பாவமாக ஒரு கையால் தனது தலை ஒரு கையால் தனது வலிக்கும் தலையை தேய்த்தபடி தினேஷ் கேட்க, கவலைப்படாதீங்க அண்ணா, நான் எதையும் பார்க்கல, அப்படியே பார்த்திருந்தாலும் இத பத்தி எல்லாம் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் என்றாள் அமுதா. இந்த மூஞ்சி உனக்கு அண்ணாவா என்று விஜய் அவளிடம் அதட்டலாக கேட்க, ஏன் சார் அப்படி கூப்பிடக்கூடாதா? அவரை சார்னு கூப்பிடணுமா? சாரி, எனக்கு தெரியாது என்ற அமுதா தினேஷிடமும் மன்னிப்பு கேட்டாள். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க தான் இப்ப ஹீரோயின் ஆயிட்டீங்க தானே? நான் தான் உங்களை மரியாதையா மேடம்னு கூப்பிடணும், நீங்க என்னை எப்படி வேணா கூப்பிடலாம் என்று தினேஷ் சொல்ல, ஆமாமா நீ இவனை எப்படி வேணாலும் கூப்பிடலாம், நீ அண்ணான்னு கூப்பிடுற அளவுக்கு எல்லாம் இவ வர்த்து இல்ல. ஆமா முதல்ல நீ எதுக்கு இவனை அண்ணான்னு கூப்பிடுற? உனக்கு இவனை அப்படி கூப்பிடணும்னு ஏன் தோணுது என்று ஏதோ ஒன்றை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்துடன் அவளிடம் கேட்டான் விஜய். அவர் என்னை விட பெரியவர் தானே சார், அப்போ அண்ணான்னு தானே கூப்பிடணும். அசிஸ்டன்ட் டைரக்டரு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, நம்ம மொத்த ஷூட்டிங் ஸ்பாட்லயும் நான் தான் சின்ன பொண்ணுன்னு. அப்போ பெரியவங்களை அப்படி கூப்பிடுறது தானே கரெக்டா இருக்கும் என்று அமுதா சொல்ல, இவதான் எல்லாரை விட சின்ன பொண்ணுன்னா அப்ப என்னை விட சின்ன பொண்ணுன்னு சொல்றாளா இவ என்று விஜய் லூசுத்தனமாக யோசித்துக் கொண்டிருக்க, ஏண்டா உன் வயசு என்ன அந்த பொண்ணு வயசு என்ன, உனக்கு என்ன அவளை விட சின்ன பையன் நினப்பா என்று அவன் மனசாட்சியை கேள்வி கேட்டு அவனை காரி துப்பியது. அதுவோ சரிதான் என்று நினைத்த விஜய், அவளை விட எனக்கு வயசு அதிகம்தான், அதுக்காக இவ என்னையும் அண்ணான்னு நினைச்சிருவாளோ, அப்படி நினைச்சுதான் என்கிட்ட இவ நார்மலா பேசிட்டு இருக்காளா, ஆடா கருமமே, இந்த ஆங்கிள் நான் யோசிக்காம விட்டுட்டனே, கடைசியில இவ என்ன அண்ணான்னு சொல்லிட்டா என்ன பண்றது என்று யோசித்தவன் தினேஷ் அவனை பார்த்து, நீங்க ஏன் பாஸ் அதை நினைச்செல்லாம் கவலைப்படுறீங்கோ? நான் அன்னைக்கு அமுதாவை உங்க ஆள்னு சொல்லும் போது என்ன குனிய வச்சு கும்முனீங்கல்ல, இப்ப பதில் சொல்லுங்க பாப்போம் என்று கேள்வி கேட்பதை போல கற்பனை செய்து பார்த்தான். கற்பனையில் வந்து தினேஷ் கேட்ட கேள்விக்கோ தனக்கும் அமுதாவிற்குமான உறவு பற்றி தன் மனதுக்குள் இருக்கும் கேள்விக்கோ விஜய்க்கு பதில் தெரியாததால் அவன் குழப்பமான முகத்துடன் அமுதாவை பார்க்க, தங்களது படத்தில் வரும் பாடல்களை ஹெட்போன் போட்டு கேட்டுக்கொண்டிருந்த அமுதா அதனுடன் சேர்ந்து அவளும் பாடி என்ஜாய் செய்து கொண்டிருந்தாள். கார் ஜன்னல் கதவு திறந்திருந்ததால் அதன் வழியாக வந்த காற்றில் அவளது கூந்தல் அசைந்தாட அதை அவள் ஒதுக்கிவிட்டபடி சிரித்த முகமாக அப்படி அவள் பாடலை ரசிப்பது அத்தனை அழகாக இருந்தாள். அவளை கண்டு ரசிக்கத் தொடங்கினான் விஜய். தனது திட்டம் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக தனது அப்பா அம்மாவுடன் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள் அனாமிகா. காதல் மலரும்.